கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, நம் ரட்சிப்பை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம் அன்பர்கள் கடந்த சில வாரங்களாக. இந்த வாரத்திலையும் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் என்று வந்து பார்த்தோம்னா, தேவன் எந்த அடிப்படையில நம்மளை வந்து ரட்சிக்கிறார் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம் அன்பானவர்களே. யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாம் பதினாறாம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, தேவன் அவர் நம்ம மேல வைத்திருக்கிற மிகுந்த அன்பின் நிமித்தமாக நம்மளை வந்து ரட்சிக்கிறார் என்று அந்த வசனத்தை நாம் பார்க்கிறோம் அன்பானவர்களே. சரி, அந்த அன்பு எந்த மாதிரியான அன்பு என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம் அன்பானவர்களே. அந்த அன்பு புரிந்து கொள்ள நாம் ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பதாம் வசனத்தை நாம் பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து தெளிவாக புரியும் அன்பானவர்களே. அந்த வசனத்தை என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று வந்து பார்த்தா, very rarely will anyone die for a righteous man, though for a good man someone might possibly dare to die, but God demonstrates his own love for us in this: while we were still sinners, Christ died for us. Since we have now been justified by his blood, how much more shall we be saved from God's wrath through him? அன்பானவர்களே, இந்த வசனத்தை வந்து பார்க்கும் பொழுது வந்து ஒரு ஒரு மனுஷன் அவனோட உயிரை யாருன்னா ஒருத்தன் கொடுக்கணும்னா அவன் யாருக்காக அவனோட உயிரை கொடுப்பான் என்று பார்த்தோன்னா வந்து அவன் வந்து ஒரு நீதிமானா இருக்கிறவனுக்கு, நல்லவனாக இருக்கிறவனுக்கு தான் அவனோட உயிரை கொடுப்பான் என்று இந்த வசனத்தை வந்து சொல்லப்பட்டிருக்குது அன்பானவர்களே. ஆனா நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன செய்திருக்கிறார் என்று பார்த்தோம்னா, நாம் பாவிகளாக இருக்கும் பொழுதே வந்து நமக்காக அவர் வந்து மரித்திருக்கிறார், நமக்காக ஒரு உயிரை கொடுத்திருக்கிறார் அன்பானவர்களே. கரெக்டா ஒரு வேர்டை நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கலாம். நம்ம நல்லவங்களாக இருக்கும் பொழுது இல்லை அன்பானவர்களே, நாம் பாவிகளாக இருக்கும் பொழுதே வந்து அவர் அவர் நமக்காக வந்து மரித்திருக்கிறார் அன்பானவர்களே. மரித்து அவர் என்ன பண்ணியிருக்கிறார் என்று பார்த்தோம்னா வந்து அவரோட ரத்தத்தினால வந்து நம்மளை நீதிமானா வந்து மாத்தி இருக்கிறார் அன்பானவர். நீதிமானா மாத்தி நம்மளை நரகத்துக்கு தப்ப வைத்திருக்கிறார் என்று இந்த வசனத்தை வந்து சொல்லப்பட்டிருக்கிறது அன்பானவர்களே. சரி அன்பானவர்களே, ஆஹ் அன்பின் உச்சகட்டம் என்றால் நம்மளால் எது சொல்ல முடியும் அன்பானவர்களே? காசா, பணமா, உதவியா, எது அன்பானவர்களே? அன்பின் உச்சகட்டம் என்னவென்று பார்த்தா, ஒரு மனிதனுக்கு இல்லை யாருக்காக நம்ம உயிரை உயிரை விட வந்து ஒரு மேலான காரியம் இந்த உலகத்துல எதுவும் இருக்க முடியாது அன்பானவர்களே. சோ அந்த ஒரு காரியத்தை தான் வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல வந்து பண்ணி செய்திருக்கிறார் அன்பானவர்களே. அவரோட நம் பாவிகளாக இருக்கும் பொழுதே அவரோட உயிரை வந்து நமக்காக வந்து கொடுத்து அவர் ரத்தத்தினால் நம்மளை நீதிமான மாத்தி நம்ம நரகத்துக்கு தப்பு வைத்திருக்கிறார் அன்பானவர் நம்ம நம்மளோட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. சோ இந்த அன்பு எந்த மாதிரியான அன்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று பார்த்த அன்பானவர்களே, கிரேக்க பதத்துல வந்து அகாபே அகாபே என்று சொல்வார்கள் அன்பானவர்கள். அகாபே என்பது அன்பு. அது எந்த மாதிரியான அன்பு என்று நாம் பார்த்தோம் அன்பானவர்களே, அது வந்து எந்த அது வந்து ஒரு அன்கண்டிஷனல் லவ் என்று சொல்வார்கள் அன்பார். அதாவது அந்த அன்புக்கு வந்து எந்த ஒரு டேர்ம்ஸ், எந்த ஒரு கண்டிஷன்ஸ், ஸோ எதுவுமே இல்லாத ஒரு அன்புக்கு பேர் தான் அகாப்பே என்று, அகாப்பே அன்பு என்று வந்து சொல்வார்கள் அன்பார்கள். அந்த மாதிரியான அன்பு தான் அன்பு அன்பார்களே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடைய அன்பு. அதாவது மனிதர் நம்ம நம்ம மனிதர்களை நம்ம நேசிக்கும் பொழுது நம்மளுக்குள்ள வந்து ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி வந்து இருக்கும் அன்பானவர்களே. நம்ம நம்மளுக்கு வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் அன்பானவர்களே அந்த அன்புல. அதாவது நம்ம அவங்கள நேசிச்சோம்னா அதுக்கு நம்மள அவங்களும் நம்ம நேசிக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நம்மளுக்குள்ள வந்து இருக்கும் அன்பானவர்களே. ஆனா இந்த அகாப்பே அன்பு என்றால் என்னவென்றால் எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம, எந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எதுவுமே இல்லாத ஒரு அன்புக்கு பேர் தான் அகாப்பே அன்பு என்று சொல்வார்கள் அன்பானவர்களே. அந்த மாதிரியான அன்பை தான் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்ம மேல வைத்து நாம் பாவிகளாக இருக்கும் பொழுதே வந்து நமக்காக அவரோட உயிரை கொடுத்து நம்ம ரட்சித்திருக்கிறார் அன்பானவர்களே. ஸோ இந்த அன்பை நம்ம வந்து புரிந்து கொள்ளலாம் அன்பானவர்களே. இந்த புரிந்து கொள்ள நம்ம ரட்சிக்கப்பட்டுருவோம் அன்பானவர்களே. அப்பா அன்பின் பரலோக பிதாவே ஆண்டவரே அப்பா, உங்களுடைய அன்பு நிமித்தமாக ஆண்டவரே அப்பா, அகாப்பே அன்பு நிமித்தமாக நீர் எங்களை ரட்சித்திருக்கிறீங்க ஆண்டவரே அப்பா. அந்த அன்பை எல்லாரும் புரிந்து கொள்ளட்டும், அந்த அன்பை எல்லாரும் உணரக்கூட நீங்க வந்து கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.